நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமானால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. எனக்கு எதுவும் தெரியாது என்பது எனக்கு தெரியும், ஏனெனில் நான் ஒரு அறிவாளி. பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மையை சாக விடாது. நம்முடைய மனம் நோகாமலிருக்க பிறர் நம்மிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதேபோல் நாம் பிறரிடம் நடந்து கொள்வதுதான் ஒழுக்கம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒரு முட்டாள் நண்பனுடன் சேர்ந்து வாழ்வதை விட நீ தனியாக வாழ்வதே சிறந்தது. அடக்க முடியாத கோபத்தை கட்டிவை, காலம் உன்னிடம் வரும், அப்போது ஒருவனையும் விடாது கருவறு. வாழ்வின் அர்த்தமும் நோக்கமும் மகிழ்ச்சி ஒன்றுதான். மனித வாழ்வின் இறுதி லட்சியமும் அதுதான். நீ ஊமையாய் இருக்கும் வரை உலகம் செவிடாய்தான் இருக்கும்.